வணக்கம் மக்களே, பான் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மிக மிக முக்கியமான எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய பான் கார்டை புதுப்பிக்க வேண்டுமா என்று வரும் எந்த ஒரு தகவல்களையும் திறக்க வேண்டாம் என்றும் அது மோசடி அழைப்புகளாக இருக்கலாம் என்றும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சமீப காலமாக டிஜிட்டல் மோசடி சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. பார்ட் டைம் ஜாப், குறைந்த முதலீட்டில் அதிக வருமானம், இரட்டிப்பு லாபம், ட்ரேடிங் தொடர்பான தகவல்கள் வங்கியில் இருந்து அனுப்புவது போன்ற மெசேஜ் அனுப்புவது, பான் கார்டு, வங்கி கணக்கு எண், ஏடிஎம் கார்டு போன்றவை தொடர்பாக பல்வேறு மோசடி தகவல்கள் அனுப்பப்படுகின்றன. வங்கியில் இருந்து அனுப்பப்படுகிறதோ என்று நினைக்கும் சிலர் அந்த தகவல்களை திறப்பதால் தங்களுடைய வங்கி கணக்கில் இருக்கும் அத்தனை பணத்தையும் இழக்கும் சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. இதுபோன்ற தகவல்களை நம்ப வேண்டாம் என்றும் வங்கியிலிருந்து எந்த ஒரு தகவல்களும் கேட்கப்படுவதில்லை என்று தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இருப்பினும் நூதன மோசடி சம்பவங்களில் பொதுமக்கள் சிக்கி வருகின்றன. இந்நிலையில் சமீப காலமாக உங்களுடைய பான் கார்டை புதுப்பிக்க வேண்டுமா என்று கேட்டு தகவல்கள் அனுப்பப்பட்டு மோசடி சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கியின் வாடிக்கையாளர்களை குறிவைத்து இந்த மோசடிகள் அதிக அளவில் நடக்கின்றன. இதனால் பான் அட்டையை புதுப்பிக்க வேண்டுமா என்று வரும் தகவல்களை திறக்க வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய பான் கார்டை புதுப்பிக்க வேண்டும், இல்லையெனில் வங்கி கணக்கு முடக்கப்படும் என்று மின்னஞ்சல் அல்லது குறுந்தகவல்களாக அனுப்பப்படுகிறது. அந்த தகவலில் வரும் லிங்கை கிளிக் செய்வதன் மூலம் அதில் வாடிக்கையாளரின் தனிப்பட்ட விவரங்கள் கேட்கப்படுகிறது. இதுபோன்ற மெசேஜ்கள் வந்தால் அதனை திறக்காமல் இருப்பதே நல்லது. இந்நிலையில் இதுபோன்ற எந்த ஒரு மின்னஞ்சல் அல்லது குறுந்தகவல்களும் வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பப்படுவதில்லை என்று வங்கி சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பிஐபி உண்மை அறியும் பக்கத்தில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த பதிவில் உங்களுடைய பான் கார்டை புதுப்பிக்காவிட்டால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வங்கி கணக்கு முடக்கப்படும் என்று வரும் தகவல்கள் உண்மையானது அல்ல என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற இணையதள பயன்பாடு உள்ளிட்டவை குறித்து நீதிமன்ற ஆணை வந்துள்ளதாக வரும் மின்னஞ்சல்களை நம்ப வேண்டாம். நீதிமன்றங்கள் அதுபோன்ற ஆணைகளை பிறப்பிக்கவில்லை என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த காலகட்டத்தில் டிஜிட்டல் முறை எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கோ அந்த வகையில் டிஜிட்டல் முறையில் மோசடி சம்பவங்களும் நிறையவே வளர்ந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத வர மெசேஜை நம்பி நீங்கள் வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை கொடுக்கறது மூலமாக உங்களோட ஃபுல் அமௌண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா திருடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் உங்களோட அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவோம் அப்படி இப்படின்னு வர மெசேஜ் எல்லாம் நம்பாதீங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச பணத்தை எவ்வளோ சேஃபாக வச்சுருக்க முடியுமோ அந்தளவுக்கு சேஃபாக வச்சுருங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.